Hi friends and families, happy morning. எல்லாருக்குமே இனிய காலை வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாதத்தோட முதல் வெள்ளிக்கிழமை. நம்ம வீட்டில் வந்து நிறையா விசேஷங்கள் நடந்துருச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு, ஒரு இருபது நாளுக்கு பக்கமே ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் வந்து வீடெல்லாம் ஃபுல் டீப் க்ளீனிங் பண்ணிவிட்டு வெள்ளிக்கிழமை காலையில் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து உப்பு தீபம் ஏற்றிட்டு சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டு இன்றைக்கி குட்டீஸ் எல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கோட்டை மாரியம்மன் கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம். காலையில் பார்த்திங்கன்னா நைட்டே வந்து ஃபுல் நேற்று வியாழக்கிழமை, புதன் வியாழன் கொஞ்சம் கொஞ்சமாக டைம் எடுத்து வீடெல்லாம் க்ளீனிங் பண்ணி முடிச்சுட்டு காலையில் வெள்ளனை எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் போட்டோம். சுவாமி கும்பிட்டு முடிச்சுட்டு பாப்புஸ்க்கு வந்து பெரிய பாப்புக்கு ஏழரை மணிக்கு பஸ்ஸு, இப்போ சின்ன பாப்புக்கு வந்து எட்டு மணிக்கு பஸ்ஸு. சரி பாவாட்ட கேட்டேன் இன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாமா அப்படின்ட்டு. சரி வா நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னாங்க. காலையில் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கோட்டை மாரியம்மன் கோயிலில் போய் நான் பாவா சின்ன பாப்பு சுவாமி கும்பிட்டுட்டு நம்ம வந்து குட்டி பாப்பா வந்து ஸ்கூலில் அனுப்பிச்சிடலாம். காலையில் பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. இதுவே ஒரு பத்து மணிக்கு மேலே மதியம் உச்சிக்கால பூஜை, சாயங்கால நேரம் வரும்போது ரொம்ப கூட்டமாக இருக்கும். காலையில் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது. இங்கே வந்து சுவாமி கும்பிட்டுட்டு, அதுவும் சில் கிளைமேட் வேறையா, கோடை காற்று அந்த மழை சாரலோடவே சுவாமி கும்பிட, வெயிலும் அடிக்குது மழை சாரலும் இருந்த மாதிரி இருந்தது, நல்லா இருந்தது. வெட்டிங் டே அன்னைக்கு வந்து மாரியம்மன் கோயில் வந்தது. கிட்டத்தட்ட இருபது நாளைக்கு பக்கம் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து திவ்யமாக சுவாமி தரிசனம் கும்பிட்டுட்டு பாவா எங்களை கொண்டே பாப்போட ஸ்டாப்பில் இறக்கி விட்டுட்டு அவங்க கம்பெனிக்கு போயிட்டாங்க. இனி வீடியோ வந்து ப்ரீவியஸாக முன்னாடியே எடுத்த வீடியோ கிளிப்ஸ் தான் வந்து இன்னும் அப்படியே வரப்போகுது. அது நார்மலாக ரேண்டம் vlog தான். டவுன் போனது, கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ண vlog தான். கண்டினியூவாக பாருங்கள்.
காலையில் பார்த்தீங்க அப்படின்னா குருவி ரொம்ப கீச்சு கீச்சுன்ட்டே இருந்தது. என்னென்னு போய் பார்த்தா வந்து அந்த ஹம்மிங் பேர்ட்ஸ் குட்டியாக இருக்கும், ரொம்ப குட்டியாக இருக்கும். அது வந்து முட்டை வச்சுருந்தது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே ஒரு முட்டை ஒன்று கீழே வந்து உடஞ்சிருந்தது. பாப்பா பார்த்துட்டு சொன்னா, பாப்பா அந்த மரத்துக்கிட்டே போகாதீங்க தங்கம், எப்போவுமே சீசன் டைமில் வந்து இந்த செண்பகப்பூ மரத்தில் அந்த இலை நல்லா நீளமாக இருக்கிறதுனால ரெண்டு மூணு இலையை கோர்த்து கோர்த்து அதில் முட்டை வச்சு குஞ்சு பொரிக்கும். அப்புறம் அச்சச்சோ சரி அதுக்கிட்ட போகாதீங்கன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி காலையில் நான் பார்க்கும்போது அது குஞ்சு பொரிச்சிருந்தது. அது வந்து அதோட அம்மா வந்து ஃபுட் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. பாப்பஸ்கிட்ட நான் காமிக்கல, இல்லாட்டி அவங்க வந்து ரொம்ப எக்ஸைட் ஆகி அது ஏதாவது போய் டிஸ்டர்ப் பண்ணிடுவாங்களோன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல தான் இருக்குது அப்படின்னு நான் காமிக்கல. பட் மரத்துக்கிட்ட போகாதீங்கன்னு சொல்லியிருந்தேன். பாப்பு எங்கே கிளம்பிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரேண்டமாக முன்னாடி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்த விலாகு. புதன்கிழமை மொஹரம் பண்டிகை இருக்கு இல்லையா, மொஹரம் பண்டிகை அன்னைக்கு எடுத்தது. பாப்பு வந்து உடுமலைப்பேட்டையில் இருக்கக்கூடிய ஆர்ஜிஎம் ஸ்கூலில் வந்து ஸ்கூல் மாற்றிருக்கோம். பாப்பானால சிபிஎஸ்சி சிலபஸ் வந்து கொஞ்சம் அவனால் படிக்க கஷ்டப்படுறான்னு தெரிஞ்சுக்கிட்டதுனால அவளை சிரமப்படுத்த வேண்டாம் அப்படின்னு அவங்க அப்பாவும் நானும் முடிவெடுத்துட்டு மெட்ரிகுலேஷனில் வந்து போட்டிருக்கோம். இப்போ லாஸ்ட் இந்த ஒன் அண்ட் ஆஃப் மந்த் வந்து அவ்வளோ சூப்பராக மெட்ரிகுலேஷன் சிலபஸ் வந்து தன்யா பிக்கப் பண்ணிட்டான். நாங்கள் தான் பயந்துட்டு இருந்தோம், ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லுவாளோ, அல்லது புது இடம், இந்த ஸ்கூலுக்கும் அந்த ஸ்கூலுக்கும் நிறையா டிஃப்ரெண்ட் இருக்குது, அதில் ஏதாவது ஃபீல் பண்ணிட்டு போக மாட்டேன், ஃப்ரெண்ட்ஸை விட்டு போக மாட்டேன்னு ஏதாவது சொல்லுவாளோன்னு பயந்தோம். பட் அப்படியெல்லாம் இல்லை. இப்போ அந்த ஸ்கூலோட நல்லா மிங்கிள் ஆகிட்டா. தன்யா பொறுத்த வரைக்கும் யார் வந்தாலும், இப்போ நம்ம கடைக்கே நிறைய பேர் புது சப்ஸ்கிரைபர்லாம் வந்தாங்கன்னா இன்றைக்கி தான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்காது. இது ரொம்ப நாள் பழகுன மாதிரி பாப்பா பேசுவாள். அவள் ரொம்ப ஹாப்பியாக அந்த லாஸ்ட் ஒன்றரை மாதம் இருக்கிறத பார்த்தே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா லாஸ்ட்டு சிபிஎஸ்சியில் வந்து அந்த ஸ்கூலில் வந்து ரொம்ப டவுன் ஆக ஆரம்பிச்சிட்டான். என்னால் முடியலையா வரலையா அப்படின்னு அவளாக ஃபீல் பண்ணதுனால தான் இல்லை இதுக்கு மேலே நம்ம அவளை சிரமப்படுத்த வேண்டாம் அப்படின்ட்டு நம்ம மெட்ரிகுலேஷன் வந்து போட்டாச்சு. இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு கும்மி பயிற்சி இருக்குதுன்னு சொல்லிட்டு கூ ஸ்கூலில் வர சொல்லியிருந்தாங்க. வியாழக்கிழமை ஏதோ ஒரு சின்ன ஃபங்க்ஷன் இருக்குது ஸ்கூலில் அப்படின்னு பாப்பா சொல்லியிருந்தா. அதுக்கு வந்து ரிஹர்சல் கொடுக்குறாங்கம்மா, எங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு பேரண்ட்ஸ் இருந்தால் தாம்மா அலோவ் பண்ணுவாங்கன்னு சொன்ன. அப்படி சரி நான் கூட்டிகிட்டு போகிறேன் கண்ணுன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனோம். பத்து டு ஒன்று வந்து கோச்சிங் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே டவுனுக்குள்ளே வந்து சின்ன சின்ன திங்ஸ் எடுக்க வேண்டியது, பாப்பாவுக்கு இந்த ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கிட்டு லைனிங் ஃபேப்ரிக் எல்லாம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டவுன் கிளம்பிட்டோம். பாவாக்கு வந்து புதன்கிழமை தான் வீக்லி ஆஃப் கிடச்சிருக்கு. முதல்ல எல்லாம் சண்டே லீவாக இருந்தது, இப்போ புதன்கிழமையாக மாறினதுனால இந்த மாதிரி ஆஃபீஸ் ஒர்க்கு, நம்மளோட பர்சனல் ஒர்க்கு, பேங்க் ஒர்க்கெல்லாம் ஈஸியாக பார்த்துக்கலாம். பாப்பாவோட ஸ்கூலுக்கு வந்தாச்சு. பாப்பா ரொம்ப ஹாப்பியாக போனா. ஒரு மணிக்கு வந்துருங்கம்மா, நான் வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸு, வாட்டர் பாட்டில்ஸ் இது மட்டும் எடுத்துகிட்டு போனாங்க. இனி அப்படியே குட்டி பாப்பாவோட டவுனுக்குள்ளே போக வேண்டியது தான்.
பாப்பாவோட வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கடுத்து நேராக எங்கே போனோம்னா லைனிங் ஃபேப்ரிக் எடுத்துகிட்டு குறிஞ்சி தான் போனோம். குறிஞ்சியில் வந்து கொஞ்சம் பாப்பூஸ்க்கு ஏதாவது இந்த டாப் மாதிரி ஸ்டிச் பண்ணுறதுக்கோ அல்லது நம்ம வந்து திருப்பதி போகிறதுக்கு வந்து ஏதாவது இந்த தடவை யூனிக்காக மெட்டீரியல் ஃபேப்ரிக் எடுத்து ஆரி ஒர்க்ஸ் ஸ்லீவுக்கு நெக்குக்கு போட்டு நம்ம ஒரு மேக்ஸி இல்லாட்டி அனார்கலி பேட்டர்னில் ஸ்டிச் பண்ணணுங்கிறது ரொம்ப ஒரு ஐடியாவே இருந்தது. ஒரு பொட்டிக் ஸ்டைலில் வந்து நம்ம வந்து ஒரு டிசைனிங் க்ரியேட் பண்ணி நம்ம வந்து தைக்கணும் அப்படின்னு ஒரு பிளான் சொல்லியிருந்தேன். சரி கோயிலுக்கு போகிறோம் இல்லையா, ரெடிமேட் எதுவும் எடுக்க வேண்டாம், நீ ஓனாக வந்து எடுத்து ஒர்க் பண்ணி ஸ்டிச் பண்ணி போட்டுக்கோ, அதே மாதிரி சேனலில் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதனால் ஃபேப்ரிக் பார்க்குறக்காக வந்திருந்தோம் குறிஞ்சி. அப்புறம் ரெண்டு மூணு கலர்ஸ் பிடிச்சிருந்தது. அதில் ரொம்ப என்னை பா எப்படி சொல்கிறது, பார்த்த உடனே பிடிச்சதுன்னு பார்க்கும்போது ஒரு பாட்டில் க்ரீன் கலர் வந்து ரொம்ப பிடிச்சிச்சு. அதில் வந்து three three and half metre ஒரு மூன்றரை மீட்டர் வந்து ஃபேப்ரிக் வந்து கட் பண்ணிட்டு வந்திருக்கேன். அதே போ அது போல் வந்து நான் இங்கே போட்டிருக்கேன் இல்லையா வயலட் கலர் டாப், இந்த டாப் வந்து சிக்ஸ் பேனல் குர்த்தி. இதோட கட்டிங் ஸ்டிச்சிங் வீடியோ வந்து இனி நெக்ஸ்ட் விலாகாக உங்களுக்கு வரும். கண்டிப்பாக அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இன்றைக்கி காலையிலேருந்து வியர் பண்ணியிருந்தேன், அவ்வளவு கம்ஃபர்டபுளாக இருந்தது. அதோட கட்டிங் வீடியோவும் வரும். ப்ளஸ் நம்ம இப்போ எடுக்கிறோம் இல்லையா இதோட பேட்டர்னையும் நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாருக்குமே ரொ ரொம்ப நன்றி. இன்றைக்கி வீடியோ ரொம்ப ஃபுல் பாசிட்டிவ் வைபாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you so much. Next வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.